வார்த்தை கேட்கிற நாம் நமக்கு வருகிற தற்பரிசோதனையில் ஜெயிக்கக்கூடியவர்களாக இருந்தால் மட்டுமே விடுவிக்கப்படுவோம்.
Unless and until you become the people who are over, overcoming all your trials, you will win.
யாவை சேவிப்பதா அல்லது பாகாலை சேவிப்பதா?
Which one has to be worshipped, whether it was Yah or Baal?
யோசுவாவினுடைய புஸ்தகத்திலே நாம் இந்த அடையாளங்களை பார்க்கிறோம்.
We have saw, we have seen all these signs in the book of Joshua.
எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வரைக்கும் நம்ம வாசிப்போமே ஆனால்,
When we read the book of Numbers, chapter twenty-seven, verses eighteen to twenty,
யா மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து அவனை ஆசாரியனாகிய எலியேசருக்கும் சபை அனைத்துக்கும் முன்பாக நிறுத்தி அவர்கள் கண்களுக்கு முன்பாக அவனுக்கு கட்டளை கொடுத்து இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கனத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு.
And the Lord said unto Moses, Take thee Joshua the son of Nun, a man in whom is the Spirit, and lay thine hand upon him, and set him before Eleazar the priest, and before all congregation, and gave him a cha- charge in their sight. And thou shalt put some of thy honor upon him, that all the congregation of the children of Israel may be obedient.
நானும் என் வீட்டாருமோ என்றால் யாவையே சேவிப்போம் என்று சொன்ன யோசுவா எப்படிப்பட்டவன்?
what was the characteristics of Joshua who was claiming, myself and my household will worship God?
இவன் பரிசுத்த ஆவியை பெற்றவன்.
He was the man who received the Holy Spirit.
வாசிங்க யாத்திராகமத்துடைய புஸ்தகம் அதனுடைய முப்பத்தி மூணாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்னாவது வசனத்தை வாசிங்க.
Let us read the book of Exodus, chapter thirty-three, verse eleven.
ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல யா மோசேயோட முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பி போனான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான்.
And the Lord spake unto Moses face to face, as a man speaketh unto his friend, and he turned again into a camp. But his servant Joshua, the son of Nun, a young man, departed not out of the tabernacle.
இந்த யோசுவா ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதவன்.
This Joshua was not someone who was not departed from the tabernacle of God.
நம்ம பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோமா? ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாமல் இருக்கிறோமா?
Are we received the Holy Spirit? Are we not departing the tabernacle?
சபை கூடுதலுக்கு எத்தனை மணிக்கு நேரத்துக்கு வருவோம்?
When do we come to the gathering of church?
எட்டு மணிக்கு ஆராதனைன்னா நம்ம எத்தனை மணிக்கு வந்திருக்கிறோம்? எட்டரைக்கு வந்து உட்காருவோம்.
When do we come to the church? We, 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 we are supposed to come for eight o'clock, but we came at eight thirty.
ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோம், ஆனால் ஊழியம் செய்கிறோமா?
Who we are submitted to? Are we doing ministries after submitting to ministry?
எதை ஊழியம் என்று நினைத்து கொண்டு ஊழியம் செய்கிறோம்?
And what are we thinking that it is ministry, and what are we worshipping to?
ஆனால் பரிசுத்த ஆவியை பெற்று ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்த யோசுவாவுக்கே இவ்வளவு பெரிய சோதனை கடந்து வந்தது என்று சொன்னால் உனக்கும் எனக்கும் எவ்வளவு பெரிய சோதனை கடந்து வரும் என்பதை மறந்து விடாதே.
A trial came to Joshua. He, he received the Holy Spirit. He was not departed from tabernacle. For himself, a trial came.
உபாகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி நாலாவது வசனத்தை வாசித்தால்,
When we read the book of Deuteronomy, chapter thirty-two, verse forty-four,
மோசேயும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் வந்து இந்த பாட்டின் வார்த்தைகள் எல்லாம் ஜனங்கள் கேட்கத்தக்கதாக சொன்னார்கள்.
And Moses came and spake all words of this song in the ears of the people, he and Hoshea the son of the Nun.
இந்த யோசுவா தேவனை துதிக்கிறவன்.
this Joshua was worshipping God.
யோசுவாவுடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிப்போமேயானால்,
When we read the book of Joshua, chapter six, verse twelve,
யோசுவா அதிகாலமே எழுந்திருந்தான். ஆசாரியர்கள் யாவின் பெட்டியை சுமந்து கொண்டு போனார்கள்.
And Joshua arose early in the morning, and the priests took up the ark of the Lord.
யோசுவா அதிகாலமே எழுந்திருக்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவன்.
Joshua was one who raises early in the morning.
யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஒன்பது பதிமூன்று ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிற போது,
When we read the book of Exodus, chapter seventeen, verses nine and thirteen,
அவன் சத்துருக்களை ஜெயிக்கிறவன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
it's, it says in the scripture, he, he was the one who overpowered against his, against his enemies.
எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிற போது,
When we read the book of Numbers, chapter thirteen, verses one and two,
எட்டிலிருந்து பதினாறு வரைக்கும் நாம் வாசிக்கிற போதும்,
and from eight to sixteen,
கானானை வேவு பார்க்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்களில் முக்கியமானவன் யோசுவா.
Joshua was someone who was very important to chosen from, Can- from Canaan.
பொறுப்புகளை தன்வசம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் உள்ளவன்.
He took all the responsibility with himself.
வெளியிலிருந்து குற்றம் கூறாதவன் இந்த யோசுவா.
He was not blamed by someone.
நாம் எப்படி ஊழிய விஷயங்களில் நாம் எப்படி இருக்கிறோம்?
But how we are today?
எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிங்க.
Let us read the book of Numbers chapter fourteen, verses six to nine.
தேசத்தை சுற்றி பார்த்தவர்கள் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். யார் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
And Joshua the son of Nun and Caleb the son of Jephunneh, which were of them that searched the land, rent their clothes, and they spa- spake unto all the company of the children of Israel, saying, The land which we passed through to search it, it is an exceeding good land. If the Lord delight in us, then he will bring us into this land and give it us, a land which f- floweth with milk and honey. Only rebel not ye against the Lord, either fear the people of the land, for they are bread for us. Their defense is depart from the, them, and the Lord is with us. Fear them not.
யோசுவா தன் அறிந்து கொண்ட நல்ல காரியங்களை சொல்லி மக்களை உற்சாகப்படுத்தக்கூடிய குணமுள்ளவன்.
Joshua is telling all the good things and cheering up the people of God.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இவ்வளவு பரிசுத்த ஆவியை பெற்று ஜெபிக்கிறவன், துதிக்கிறவன், தேவ சமூகத்தில் உண்மையாய் இருக்கிறவன், இப்படிப்பட்டவனுக்கே தற்பரிசோதனை ஒன்று கடந்து வந்தது உண்டானால்
Even for the man of God who is worshipping God, who has received the Holy Spirit, who was always with the presence of God, for himself the trial has come.
உங்களுக்கும் எனக்கும் ஒரு தற்பரிசோதனை வருமா என்று கேட்டால் கண்டிப்பாக வரும்.
When we ask, the trial will come to you and me, yes, of course it will going to come to you and me.
நாம் எப்படி ஒரு மணவாளன் ஒரு மணவாட்டியை தெரிந்து கொள்ளுகிறானோ அல்லது மணவாட்டி மணவாளனை தெரிந்து கொள்ளுகிறாளோ, அதுபோலவே தேவனை அறிகிற அறிவினுடைய ஊடாய் தேவனை தெரிந்து கொள்வதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும்.
We should choose God through the wisdom of God, how a bride choosing his bridegroom and how a bridegroom is choosing bride.
எனக்கு தெரிந்து திருமண நேரத்திலே மணவீட்டார் ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி புருஷனும் மனைவியுமாக ரெண்டு பேரும் ஆலயத்திற்கு கடந்து போவார்கள்.
As we know, in the time of wedding, both the family of bride and bridegroom come into the commitment and they go to church.
அங்கு குருவானவர் கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு முன்பாகவே இந்த புருஷனை எனக்கு பிடிக்கவில்லை, இந்த மனைவி இந்த பொண்ணை எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லி அந்த இடத்தில் பிரிந்து போகிற அனுபவங்களை நாம் பார்க்க முடிகிறது.
We have seen some experience even before the question was asked by the bride. The bride go away from the bridegroom and the bridegroom go away from the bride.
இது எதனால் என்று சொன்னால் தெரிந்து கொள்ளுதல் தெரிந்து கொள்ளுதல் சரியாக இல்லை,
It happened because of the choosing was not correct.
புரிந்து கொள்ளுதல் சரியாக இல்லை,
The understanding was not fine.
ஒருவரோடு ஒருவருடைய ஐக்கியம் சரியாக இல்லை.
The uniqueness was not fine.
ஆனபடியினால் ரெண்டு பேருக்குள்ளே பிரிவினை கடந்து வருகிறது, விவாகம் பண்ணாமல் கடந்து போகிறார்கள்.
Therefore, the separation came And they went away without getting married.
யாவை சேவிக்கிற, கர்த்தரை சேவிக்கிற உங்களுக்கும் எனக்கும் இப்படிப்பட்ட ஒரு தற்பரிசோதனை கடந்து வர ஆயத்தமாக இருக்கிறது.
There is a trial is being ready for you and me, the people who are worshiping Yah.